பெண்களுக்கான 2026 ஆங்கில புத்தாண்டு சிறப்பு பலன்கள். மேஷம். பெண்களுக்கு மனதிற்கு பிடித்த இடத்தில் வரன் அமையும். புதிய தொழில் தொடங்குவதில் இருந்து வந்த தாமதங்கள் மறையும். வேலை ஆட்களிடம் சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நல்லது. உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் மறையும். குழந்தைகளிடத்தில் சூழ்நிலை அறிந்து நடந்து கொள்வது நன்மை தரும். விலை உயர்ந்த பொருட்களில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கை துணையுடன் விரும்பிய இடங்களுக்கு சென்று வருவீர்கள். ரிஷபம். மன அமைதிக்காக ஆன்மீகத்தில் ஈடுபடுவீர்கள். திருமண வயதில் உள்ள பெண்களுக்கு நல்ல வரன்கள் அமையும். தந்தை வழி உறவினர்களிடம் பொறுமையை கடைபிடிக்கவும். குழந்தைகளிடம் அனுசரித்து செல்லவும். புதுவிதமான தொழில்நுட்ப உதவிகளின் மூலம் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். ஆரோக்கிய செயல்களில் கவனம் வேண்டும். சொத்து பாகப்பிரிவினை சம்பந்தப்பட்ட விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாகும். உத்தியோகத்திற்கு செல்லும் பெண்களுக்கு ஊதிய உயர்வு மற்றும் பதவி உயர்விற்கான வாய்ப்புகள் அமையும். மிதுனம். மனதில் இருந்து வந்த குழப்பங்களுக்கு தீர்வு கிடைக்கும். பெண்கள் எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். கணவரின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். பொருளாதார மேம்பாடுகளால் குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். பயணங்களால் புதுவிதமான அனுபவம் உண்டாகும். சொந்த பூமி, மனை வாங்குவதற்கான எண்ணங்கள் மேம்படும். வெளிவட்டார தொடர்புகள் விரிவடையும். கடகம். நண்பர்களுடன் குடும்ப விஷயங்களை பகிர்வதை தவிர்ப்பது நல்லது. பெண்கள் சூழ்நிலை அறிந்து செயல்பட்டு நினைத்ததை முடிப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கிக் கொள்வீர்கள். எதிலும் ஆர்வமின்மையுடன் செயல்படுவீர்கள். இடமாற்றம் சார்ந்த முயற்சிகள் கைகூடும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த சில பிரச்சனைகள் முடியும். மற்றவர்களின் செயல்களில் தலையிடாமல் இருப்பது நல்லது. சிம்மம். கணவன் மனைவி இடையே நல்ல புரிதல் உண்டாகும். பெண்களுக்கு வெளிநபர்களின் கருத்துக்களால் சில நேரங்களில் மன சஞ்சலங்கள் உருவாகும். குழந்தைகளிடத்தில் விட்டு கொடுத்து செயல்படவும். பூர்வீக சொத்துக்களால் சில விரயங்கள் உண்டாகும். விலை உயர்ந்த பொருட்களின் சேர்க்கை குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். கன்னி. விலை உயர்ந்த ஆபரணங்கள் வாங்குவீர்கள். பெண்கள் புதுவிதமான இடங்களுக்கு சென்று வருவது குறித்த சிந்தனைகள் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கிய விஷயங்களில் கவனம் வேண்டும். சூடு தொடர்பான பிரச்சனைகள் அவ்வப்போது ஏற்பட்டு மறையும். குழந்தைகளிடத்தில் சூழ்நிலை அறிந்து செயல்படவும். விளையாட்டான பேச்சுக்களை குடும்ப உறுப்பினர்களிடத்தில் தவிர்க்கவும். துலாம். மனதில் ஏற்படும் குழப்பங்களை பிறரிடம் பகிர்ந்து கொள்ளும் போது உங்களுக்கு தெளிவு பிறக்கும். தம்பதிகளுக்கிடையே அன்பு அதிகரிக்கும். புதிய வீடு வாங்குவது தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். நண்பர்கள் மற்றும் நெருக்கமானவர்களுக்கு உதவும் போது சிந்தித்து செயல்படவும். மற்றவர்களுக்கு ஆலோசனை கூறுவதை குறைத்துக் கொள்ளவும். சந்தேக உணர்வினால் நெருக்கமானவர்களிடம் சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். பணிபுரியும் இடத்தில் விவேகத்துடன் செயல்படவும். விருச்சிகம். உடன் பிறந்தவர்களின் ஆதரவு கிடைக்கும். பெண்களுக்கு எதிர்பாராத சில வரவுகள் மூலம் கையிருப்புகள் அதிகரிக்கும். விலை உயர்ந்த பொருட்களின் சேர்க்கை அமையும். துணைவரின் தேவைகளை சூழ்நிலை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். குடும்பத்தில் புதிய நபர்களின் வருகையால் சில மாற்றங்கள் உருவாகும். தனுசு.
பெண்கள் ஆசைப்பட்ட பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பெண்கள் எதிலும் முன் கோபமின்றி பொறுமையுடன் செயல்பட வேண்டும். புதுவிதமான சிந்தனைகள் அதிகரிக்கும். மனதில் தேடல்கள் உருவாகும். சிறு தூர பயணங்கள் மூலம் புதிய அனுபவங்கள் உருவாகும். வாழ்க்கை துணைவரை பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். எதிர்காலம் சார்ந்த சில விஷயங்களில் சில மாற்றங்கள் உருவாகும். முதலீடு மற்றும் சேமிப்பு குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். மகரம், உடன் பிறந்தவர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. பெண்கள் தங்கள் மனதில் இருக்கும் கருத்துக்களை வெளிப்படுத்தும் பொழுது சூழ்நிலை அறிந்து செயல்படவும் பிடிவாத போக்கினை தளர்த்திக் கொள்வது உங்கள் மீதான நன்மதிப்பை மேம்படுத்தும். விளையாட்டு துறைகளில் தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். பயணம் சார்ந்த விஷயங்களில் தேவையான ஆவணங்களை எடுத்துச் செல்வது நல்லது. சஞ்சலமான சில சிந்தனைகளால் ஒருவிதமான தடுமாற்றம் ஏற்படும். கும்பம், குடும்ப உறவுகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். பெண்களுக்கு மனதளவில் புதுவிதமான தன்னம்பிக்கையும் தைரியமும் உருவாகும். நிதானமான பேச்சுக்கள் நன்மதிப்பை பெற்றுத்தரும். குடும்ப உறுப்பினர்களிடத்தில் சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நன்மையை ஏற்படுத்தும். பணி சார்ந்த சில முயற்சிகள் சாதகமாக முடியும். சுபகாரியங்களில் இழுபறியான சூழல்கள் ஏற்பட்டு மறையும். புத்திரர்கள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகளும் சுபகாரிய எண்ணங்களும் சாதகமாகும். மீனம், வெளிநபர்களின் பேச்சுக்களை நம்பி முக்கிய முடிவுகளை எடுக்காதீர்கள். பெண்கள் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஒன்றுக்கு பலமுறை யோசித்து முடிவெடுப்பது நன்மை தரும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். நீண்ட தூர தனிப்பட்ட பயணங்களை குறைத்துக் கொள்வது தேவையற்ற விரயங்களை தவிர்க்கும். குழந்தைகள் வழியில் ஆதரவான சூழல் அமையும். மனதளவில் நினைத்த சில காரியங்கள் சாதகமாக முடியும்.